Very good afternoon to all. So நம்ம தான் Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு அப்படின்றது நடத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகு ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் அப்படின்றது நடந்தது. ஸோ ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்றது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு டிசம்பர் 13 நேற்று தினம் அப்படின்றத மார்க் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரைடேவே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இருந்தாலும் அந்த மார்க்ஸ் அப்படின்றத வந்து நம்ம நேற்று தான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மார்க்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து காமனாக நம்ம சர்க்கிளில் கிடைச்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எபவ் 50க்குள்ளார இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 50 மார்க் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் நிறைய பேர் வந்து இருக்காங்க. எபவ் 50க்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பேர் தான் எபவ் 50க்கு மேலே அப்படின்றது இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு அசியூம் பண்ண மார்க்ஸை வச்சு தான் அவங்க வந்து அடுத்த கட்ட செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ராக்டிக்கல் மார்க் மட்டும் இல்லை, ரிட்டன் எக்ஸாமினேஷனில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதையும் ப்ளஸ் ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதையும் டோட்டல் வேல்யூ பண்ணி தான் உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராக்டிக்கலில் கம்மியான மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் எபவ் 90க்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்களும் ஆட் பண்ணி உங்களுக்கான கட் ஆஃப் அப்படின்றது ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்திட்டு இருக்கும்போதே வந்து சொன்னோம், ரிட்டனில் வந்து நல்ல மார்க் எடுங்க, உங்களுக்கு அதுதான் வந்து இந்த ஸ்கோப்பை வந்து வாங்கி தரப்போகுது அப்படின்றத நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் எபவ் 90க்கு மேலே எடுத்தவங்க ஒரு சேஃப் ஜோன் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆஃப்டர் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு இன்டர்வியூ அப்படின்றது ஒரு 10 டேஸில் வந்து வச்சுருவாங்க. 10ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ளாரவே இந்த மார்க்ஸ் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணதுனால நமக்கு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் இன்டர்வியூ அதற்கான தேர்வு முடிவுகள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்டர்வியூ இந்த மாத இறுதிக்குள்ளார நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் காலதாமதமானது, இந்த கட் ஆஃப் ரிலீஸ் பண்ண ஒரு 1 வீக் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் இன்டர்வியூ அப்படின்றத கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அந்த டைமிங்கில் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒரு அசம்ஷனாக வச்சு நம்ம வந்து அந்த இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றது ஜனவரியில் நடக்கலாம் அப்படின்றது ஒரு எதிர்பார்க்குறோம். ஸோ ஜனவரிக்குள்ளாரவே, ஜனவரி கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளாரவே இந்த ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணி வேலைவாய்ப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்துக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஹைகோர்ட்டு எக்ஸாமினேஷன் முடிச்சுட்டு சிவி வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கான அடுத்த கட்ட செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ளஸ் வந்து கட் ஆஃப் அப்படின்றதும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நமக்கு கம்மிங் வீக்கில் அதற்கான முடிவுகள் அப்படின்றது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். அதற்கான அறிவிப்பு வந்த பிறகு PRACTICAL எக்ஸாமினேஷன் ஒரு 4 டேஸில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு 4 டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வச்சு ஒரு 3 டேஸ்லேயே வந்து மொத்தமாக முடிச்சிடலாம். மேபி வந்து இந்த சிவியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 4 நாட்கள் 3 நாட்களே அந்த சிவியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ப்ராக்டிக்கல் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு பேட்சுக்கு இவ்வளோ பேருன்னு சொல்லிவிட்டு அவங்க செப்பரேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூப்பிடலாம். ஸோ அதனால் அதற்கும் வந்து மாணவர்கள் வந்து தயாராக இருங்க. இப்போ வந்திருக்கிற மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே நீங்கள் அடுத்த கட்ட ப்ராக்டிக்கலுக்கு என்ன மாதிரிலாம் பெர்ஃபார்ம் பண்ணணும், 2 போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணவங்க, அதாவது ஹைகோர்ட்டுக்கும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் பண்ணவங்க இந்த மதிப்பெண்கள் ஓகேவா உங்களுக்கு இருந்திருக்கும். எது எதுலலாம் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம், கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அதை நல்லபடியாக பண்ணணுன்றதை இதில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள்.
குக்கிங் டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான டாஸ்க்லாம் இல்லை, ஒரு பேசிக்கான டாஸ்க்காக தான் இருக்குது. ஈஸியாக எல்லாருமே நல்லா அதுக்கான மதிப்பெண்கள் கிடச்சிருக்கும். ஸோ இதில் எல்லாருமே டாஸ்கில் வந்து அவங்க வந்து வாட்ச் பண்ணலை, கேர் பண்ணலன்ற மாதிரி நிறையா இது வந்து சொன்னீங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு மதிப்பெண்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்றத இந்த முடிவுகள் மூலிமா நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ண முடியுது. எபவ் 50க்கு மேலே எடுத்தவங்க அப்படின்றவங்க ரொம்ப ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். பிலோ 50, அதாவது ஒரு 40க்கு மேலே இருக்காங்க அப்படின்னாலே அவங்களும் ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ 35, 32 இந்த மாதிரிலாம் எடுத்திருக்கேன் சார், நான் 28 தான் சார் எடுத்திருக்கேன் அப்படின்னா அவங்க ரிட்டன் மார்க்கை பாருங்கள். ஸோ ரிட்டன் 90க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா ரெண்டையும் ஆட் பண்ணி உங்களுக்கான மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து இருக்கும். 28 கீழே யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 28 கீழே வந்து யாரும் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. யாராக இருந்தாலும் 28, 29 அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ மினிமம் ஸ்கோரிங்கன்றதை நிறையா பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பிலோ 28 கீழே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு தகுதி பெறாத நபர்களாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ன்ற மாதிரி அடுத்த வாய்ப்புகளுக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. மறுபடியும் அடுத்த லிஸ்ட்டு செகண்ட் லிஸ்ட் வரும்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. ஸோ இந்த லிஸ்ட்டு ப்ராக்டிக்கல் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஃபைனல் லிஸ்ட்டுக்கு தான் போவாங்க. இந்த கேட்டகரியில் இன்டர்வியூக்கு போகிறவங்க இன்டர்வியூ ஃபைனல் லிஸ்ட் ஆகி அதில் வெயிட்டிங் லிஸ்ட் தான் வரும். ஸோ இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 வருஷம் ஆகிடுச்சு இந்த ப்ராசஸ். 2024 ஆரம்பித்து 25 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ 26ல் தான் இவங்க எல்லாருமே அப்பாயின்மெண்ட் ஆக போகிறாங்கன்றது இந்த தேர்வு முடிவுகள் மூலிமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ 2026லேயாவது இந்த கேட்டகரி மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்றதை நம்ம எதிர்பார்த்துட்டு ஸோ அடுத்த இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றது வந்து நடக்க போகுது. லிஸ்ட்டு வந்ததுக்கு பிறகு இன்டர்வியூக்கான கைடன்ஸ் அப்படின்றது ரெகுலர் நம்ம சேனலே கொடுக்குறோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.